மக்களே பாருங்கள், QLN express செங்கோட்டைக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இதையும், QLN express எத்தனை மணிக்கு வருது அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு 6:50 ஆகுது மக்களே. பிஃபோர் டைமில் உள்ளே வந்துடுச்சு. வாட்டர் ஃபில் பண்ண போகிறாங்க மக்களே, பாருங்கள். ஸோ QLN எக்ஸ்பிரஸ்க்கு இங்கே தான் வாட்டர் ஃபில் பண்ணுறாங்க. வண்டி வந்து பிஃபோர் டைமில் வந்திருக்குது, ஒரு 20 நிமிஷம் பிஃபோராகவே வந்திருக்குது. பட் இன்றைக்கி கூட்டம் இருக்குது மக்களே, பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வந்துருச்சு. இதுக்கப்புறம் 7:15க்கு வண்டி வந்து செங்கோட்டையிலேருந்து டிபார்ட் ஆகும். இன்றைக்கி இந்த வண்டியை புல் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அரக்கோணமோட wap4 தான் மக்களே. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பேங்கர்ஸ் எல்லா நாளுமே பேங்கர்ஸ் போட்டு தான் வருவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா green colour WDP 4D green colour bankers தான் போட்டு வந்திருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் QLN எக்ஸ்பிரஸோட update எப்பயுமே எல்லாருமே கேட்குற மாதிரி ப்ரொவைட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.